Tube Tamil வணக்கம். ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றம் தேர்தல் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தேர்தலில் இப்பொழுதுதான் வாக்களித்து விட்டு வந்து உங்களுக்கு இந்த செய்தியை பரிமாறுகின்றோம். முன்னூற்றி எழுபது மில்லியன் மக்கள் இன்று வாக்களிக்கின்றார்கள் ஐரோப்பாவில் இருக்கின்ற இருபத்தி ஏழு நாடுகளிலும். இந்த வாக்களிப்பிற்கு போக முன்னர் கவனிக்க வேண்டிய ஐந்து விடயங்கள் என்று ஐந்து பெரும் பிரச்சனைகளை எழுதியிருக்கின்றார்கள். இதில் முதலாவது, ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றம் இருபத்தி ஏழு நாடுகளை கொண்ட பாராளுமன்றமாகும். இந்த பாராளுமன்றத்தில் இப்பொழுது கடும்போக்குவாதிகளினுடைய பிரதிநிதித்துவம் தொடர்ந்து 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 அதிகரித்துக் கொண்டு இருக்கின்றது. இந்த கடும் தேசியவாதம் ஆனது வெளிநாட்டவர்களுக்கும் பிரச்சனையை தரும். இவர்கள் காலநிலை பருவநிலை மாநாட்டிற்கு ஒத்துழைக்க மறுப்பார்கள். இதனால் ஏழை நாடுகளில் வெள்ளம் பெருகும். ஏழை நாடுகள் பெரும் காலநிலை பாதிப்புகளை சந்திக்கும். கடந்த சில ஆண்டுகளாக கடும்போக்குவாதிகளினுடைய வளர்ச்சி ஐரோப்பிய அரங்கில் அதிகரித்து செல்லுகின்றது. அந்த அதிகரிப்பை இந்த தேர்தல் காட்டப்போகின்றது என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இரண்டாவது பெரிய பிரச்சனை, வருகின்ற புதிய பாராளுமன்று உக்ரைனுக்கு உதவி செய்வதை நிறுத்த பார்க்கும். இது ஒரு பிரச்சனையாக மாறும். இரண்டாவது, நாடுகளினுடைய ஊழலை குறைக்க வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றியம் தொடர்ந்து கூறி வருகின்றது. இந்த ஊழலை குறைக்க விடாமல் கடும்போக்குவாதிகள் தடுப்பார்கள். கடும்போக்குவாதிகள் என்பவர்கள் ஊழல் அற்றவர்கள் என்பது அல்ல பொருள். அவர்கள் ஊழலில் மன்னர்களாக இருப்பார்கள் மற்றவர்களை விட. அடுத்தபடியாக காலநிலை பருவநிலை மாற்றத்தில் சருக நேரிடும் உலகம் முழுவதும் என்றும் கூறுகின்றது. செயற்கை நுண்ணறிவு கருவியை கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு அதனுடைய தன்மைகள் வளர்ச்சி அடைகின்ற பொழுது மனிதர்களுடைய வேலை இடங்களும் மனிதர்களுடைய வாழ்க்கையும் பெரும் பாதிப்பை சந்திக்கும். மூன்றாவது பிரச்சனை, அங்கத்துவ நாடுகளுக்குள் பெரும் வயிற்று வலி வரும். அங்கத்துவ நாடுகளினுடைய வயிற்றுக்குள் ஏற்படுகின்ற வயிற்று வலியானது ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் பாதிக்கும் என்று கூறுகின்றது. உதாரணமாக பிரான்சில் இருக்கின்ற பெரும் வயிற்று வலி மரீனா லீ பென்னினுடைய கடும்போக்குவாத இளையோர் அணியாகும். இதுபோல ஜெர்மனியில் ஏ எஃப் டி கட்சி இப்பொழுது ஆளும் எஸ் பி டி கட்சியை விட முன்னேறி செல்ல போகின்றது. இதனால் ஜெர்மனியில் மக்களிடையே பிளவு ஏற்படும். இது ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் பாதிக்கும். எப்படி தலைவலி வந்தால் செயற்பட முடியாமல் போகுமோ, எப்படி கால் முறிந்தால் நடக்க முடியாமல் போகுமோ, அது போன்ற பிரச்சனை தான் இந்த உள்நாட்டு பிரச்சனைகளினால் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய இருபத்தி ஏழு அங்கங்களும் வெவ்வேறு பிரச்சனைகளில் இருப்பதனால் ஒட்டுமொத்த ஐரோப்பிய ஒன்றியமும் ஒன்றுபட்டு இணங்கக்கூடிய அளவிற்கு அங்கு நிலைமை இல்லை என்கின்றது. நான்காவது பெரிய பிரச்சனை, இப்போதைய தலைவர்கள் பதவிகளை காப்பாற்றுவது கடினம், பெரும் போட்டா போட்டி நிலவும். ஏனென்றால் அவர்களுக்கு அதிகார தலைமையை கொடுத்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையில் மாற்றமடையும். எழுநூற்றி இருபது ஆசனங்களை கொண்ட ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் முன்னூற்றி அறுபத்தி ஒரு ஆசனங்கள் இருந்தாலே இப்போதைய ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வோண்டர்லைன் தன்னுடைய பதவியில் நிலைக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐந்தாவது பெரிய பிரச்சனை, வாக்காளர்கள் எப்படி வாக்களிப்பது என்றால் தங்களுடைய உள்ளூரில் இருக்கும் கட்சிகளை பார்த்து வாக்களிக்கின்றார்கள். இது யானையை பார்த்த குருடனின் கதை போலத்தான் அமையப் போகின்றது. ஏனென்றால் உள்ளூரில் இருக்கின்ற ஒரு கட்சிக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தில் எந்த பலமும் கிடையாது. வாக்குச்சீட்டொன்றை வைத்துக் கொண்டு ஐரோப்பா முழுவதையும் கற்பனை பண்ணி பார்த்து எங்கே வாக்களிக்க வேண்டும், எப்படி வாக்களிக்க வேண்டும் என்பதை சிந்திப்பதற்கான ஞானம் பெருந்தொகையானவரிடம் கிடையாது என்பதனால் அவர்கள் தங்கள் உள்ளூர் விசுவாசிகளுக்கு வாக்களித்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் பெரும் சிக்கலை ஏற்படுத்தி விடுவார்கள் என்பது அடுத்த பெரிய பிரச்சனை. மேலும் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தலில் வாக்களிப்பதற்கு பலர் வருவதில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மொத்த வாக்களிப்பு ஐம்பது தசம் ஆறு வீதம் மட்டுமே. இந்த தடவை எழுபத்தி ஒரு வீதம் வாக்களிப்பு நடைபெறும் என்று கருத்து கணிப்புகள் கூறினாலும் நிலைமை எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். ஐரோப்பிய ஒன்றியம் மிகவும் சிக்கலான ஒரு காலத்தில் இருக்கின்றது. உதாரணமாக இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தின் வின்ஸ்டன் சர்ச்சில் போன்ற ஒரு தலைமையோ இல்லை மற்ற தலைமைகளைப் போலவோ ஆளுமை உள்ள தலைமைகள் இன்று ஐரோப்பிய ஒன்றியத்தில் இல்லை. இதனால் ரஷ்யாவுடன் ஏற்படுகின்ற பிரச்சனையும் ரஷ்ய அதிபரினுடைய எதிர்வினைகளையும் துணிந்து எதிர்ப்பதற்கான ஒரு தலைமையை ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றம் ஏற்படுத்துமா என்றால் ஏற்படுத்தாது என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் இதுவரை நாங்கள் உக்ரைனில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போரில் சரியான கருத்துரைக்கவும் அதில் முன்னின்று தொழில்படவும் ஆளுமையுள்ள ஒரு தலைவர் இருக்கின்றாரா என்றால் நாம் எதிர்பார்த்த பலனை அவர்கள் யாரும் தரவில்லை என்பதுதான் அவர்களுடைய தகுதியாக இருக்கின்றது. எனவே புதிதாக ஒரு தகுதி வரப்போவது இல்லை, மாமரத்தில் தேங்காய் காய்க்கப் போவதும் இல்லை. இதுதான் யதார்த்தம் என்பது இந்த ஐந்து தவறுகளின் ஒட்டுமொத்த வடிவமாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.